ஜோடி ஜோடி என்றாலே இரண்டு. விடியற்காலை தற்பொழுது இரண்டு காகங்களை பார்த்தேன். பக்கத்து வீட்டு மாடியிலே இரண்டு புறாக்களை பார்த்தேன். அடிக்கடி பார்ப்பதுண்டு. இதனுடைய தத்துவம் என்னவென்றால், சேர்ந்து வாழ்வது, கூடி வாழ்வது. நாம் தனியாக பிறந்தாலும் ஒரு துணையை தேடிக்கொள்கிறோம். எதற்காக? நம்மை போன்று சந்ததியினரை உருவாக்க. இயற்கையாகவே அப்படி அமைந்துள்ளது. ஒரு மரத்தில் ஒரு கனி மட்டும் காய்வதில்லை, நூற்றுக்கணக்கான கனிகளை அது தருகிறது. அதுபோலத்தான் ஒரு வயலிலோ அல்லது கடலிலோ ஒன்று இருப்பதில்லை, இனப்பெருக்கம்தான். அதிகமாக அவைகள் முட்டையிட்டு குஞ்சு வைத்து இருக்கிறது. அது இயற்கையின் தத்துவம். ஜோடி என்பது இரண்டு இரண்டாக வாழ்வது. இது ஒரு தத்துவம்தான், சிறந்த தத்துவம். ஜோடி, ஜோடி புறா என்று சொல்வார்கள். இப்பொழுது ஜோடி என்பது பெயரே வேறு விதமாக சொல்கிறார்கள். காதல் ஜோடி என்று சொல்வார்கள். பலவிதமாக அந்த ஜோடியை சொல்வார்கள். ஜோடி சேர்ப்பது, திருமண பந்தத்தை ஏற்பது, ஜோடி சேர்ப்பது, ஜாதகம் பார்ப்பது என்றெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. இந்த ஜோடி என்ற வார்த்தை இரண்டு தான். செருப்பு எப்படி ரெண்டு வைத்திருக்கிறோம்? ஒரு ஜோடி செருப்பு என்று சொல்வோம். ஒரு செருப்பு என்று சொல்வதில்லை, ஒரு ஜோடி செருப்பு. இது போல எதெல்லாம் நாம் ஒரு ஜோடி கால் என்று சொல்வதில்லை, கால்கள் என்று தான் சொல்வோம். இரண்டு கைகள் இருக்கிறது, அது ஒரு ஜோடி கைகள் என்று சொல்வதில்லை. சிலவற்றிற்கு மட்டுமே அந்த ஜோடியை பயன்படுத்துகிறோம், மற்றதற்கு நாம் பயன்படுத்துவதில்லை. இதையெல்லாம் நாம் நடைமுறையில் இருந்தாலும் அதை நம் வழக்கில் கொண்டு வருவது நம்முடைய பழக்கமாக இருக்கிறது. ஜோடி, ஆண் ஜோடி, பெண் ஜோடி அப்படி என்று சொல்வதில்லை, ஜோடிதான். ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது ஒரு ஜோடி, ஜோடி வாழ்க்கை. எனவே எனக்கு தெரிந்த தகவல்களை இந்த ஜோடி மூலமாக நான் சொல்லியிருக்கிறேன். அது நடைமுறையில் இருக்கலாம் அல்லது மறைந்தும் போகலாம். ஏனென்றால் அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை ஜோடி என்பது. அதுக்கு இப்போ பதிலாக இணை என்று சொல்வார்கள். இணையர், கணவன் மனைவியில் இணையர் என்று சொல்வார்கள், தம்பதிகள் என்கிறார்கள். பல மாற்றங்கள் தமிழில் உண்டாகிவிட்டது. அதை நாம் பயன்படுத்தலாம். இணையர், தம்பதிகள், மக்கள். மக்கள் என்றாலே தனி ஆள் கிடையாது, அது ஒரு கூட்டம்தான், தனி ஒருவன் அல்ல என்று தமிழில் எத்தனையோ மாற்றங்களும் வந்துவிட்டது. ஆதலினால் இந்த ஜோடி என்பதை நாம் தவிர்க்கலாம். நமக்கு எழுபதாயிரம் வருடமாக தமிழை பேசி வருகிறோம். எத்தனையோ மாற்றங்கள் நடைபெற்றுள்ளது. இந்த கனி என்ற வார்த்தை நாம் பயன்படுத்துவதே இல்லை. ஆனால் பழம் என்று தான் சொல்கிறோம். எனவே நல்ல சொற்களை திருக்குறள் திருவள்ளுவர் அப்படிதான் சொல்வார். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்வார். கனியும் காயும் என்பார். இதெல்லாம் திருவள்ளுவர் பயன்படுத்திய வார்த்தைகளை நாம் மறந்துவிட்டோம், அதை விட்டுவிட்டோம். ஆனால் அதையும் நாம் திரும்பி கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதுவே தான். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நான் பெரிய மீசையை வைத்துள்ளேன், முறுக்கு மீசை. அது கொஞ்ச காலம்தான், பிறகு அதை எடுத்து விடுவேன்.